என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன். நீ எத்தனை நாட்களாக இப்போ ஏதாவது அதிசயம் நடந்தால் சரி என்று உன் இதயத்தில் சொன்னாய் என்பதை நான் அறிவேன். நீ உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் வரவில்லை என்று எண்ணி மனம் தளர்ந்தாய். நீ உன் கண்ணீரை மறைத்து பலரிடமும் சிரித்தாய். ஆனால் உன் இதயத்தின் வலி என்னிடம் தெரிந்தது. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அதிர்ச்சி தரும் அதிசயம் வெளிப்படப் போகிறது. நான் உனக்காக தயாரித்திருக்கும் ஆசீர்வாதம் மனிதனின் கண்களுக்கு புரியாது. அது உன்னை வியக்க வைக்கும், உன்னை மகிழ்ச்சியில் அழ வைக்கும், உன்னை உயர்வில் நிறுத்தும் கிருபையின் அதிசயம். என் பிள்ளையே, நீ என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ நிற்கிறது, எந்த கதவுகளும் திறக்கவில்லை என்று எண்ணினாய். ஆனால் உனக்குத் தெரியுமா? நான் அமைதியாக உன் பின்னணியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நீ காத்திருந்த அதே விஷயம் இப்போது வெளிப்படப் போகிறது. நான் உன் வாழ்க்கையில் ஒளிந்திருந்த ஆசீர்வாதத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து காட்டுகிறேன். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் இனி நம்பிக்கை இல்லையோ. ஆனால் நான் சொல்கிறேன், இது உன் அதிசயத்தின் பருவம். நீ காத்திருந்த ஆண்டுகள் ஒரு நிமிடத்தில் நிறைவேறும். நீ தேடிய பதில் உன் கண்முன்னே தோன்றும். என் பிள்ளையே, நீ காத்திருந்தது சின்ன விஷயமல்ல. நீ உன் கண்ணீரால் விதைத்தது பெரிய அதிசயத்திற்காகத்தான். நான் உன் ஜெபத்தை வானத்தில் கேட்டு சரியான நேரத்தில் உனக்காக கதவுகளை திறக்க வைத்திருக்கிறேன். நீ சந்தித்த தடை, நீ அனுபவித்த வலி, ஆல் ஆர் உன் சாட்சிக்கான அடித்தளமாக இருந்தது. இனி அதிர்ச்சி தரும் அதிசயம் வெளிப்படும். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து, இது தேவனின் கிருபையில்லாமல் நடக்க முடியாது என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, நீ நினைத்தாய் இப்போ எதுவும் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போதுதான் நேரம். நான் வல்லமையாக எழுந்து உன் வாழ்க்கையில் செய்கிறேன். நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். நான் உனக்காக எதிர்பார்க்காத வழிகளில் ஆசீர்வாதத்தை அதுவும் அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும் போது நீ உன் கண்களால் பார்த்து வியக்கும். நீ சொல்வாய், இது என் முயற்சியால் அல்ல, தேவனின் கிருபையால் நடந்தது. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் மறைந்த ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறேன். நீ எத்தனை வருடங்கள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பின் பலன் இப்போது வெளிப்படுகிறது. நீ நினைத்தாயே, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நீ பார்க்காத ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப்படப் போகிறது. அந்த அத்தியாயம் அதிசயங்களின் பக்கம். நான் உன் பெயரை ஆசீர்வாதத்தின் பட்டியலில் சேர்த்திருக்கிறேன்.
நீ மறக்கப்பட்டவன் அல்ல, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் ஒரு நோக்கத்துடன் இருந்தேன். இப்போது அந்த நோக்கம் வெளிப்படுகிறது. அந்த கிருபை உன்னுடன் வெளிப்படும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். என் பிள்ளையே, நீ பலமுறை மனம் தளர்ந்து இயேசுவே எப்போது என்று கேட்டாய். இன்று நான் பதில் சொல்கிறேன், இப்போதுதான். இது உன் அதிசயத்தின் நேரம். இது உன் திருப்புமுனை. இது உன் காத்திருப்பின் நிறைவு. நீ இனி ஏமாற்றத்தை காண மாட்டாய். நீ இனி வெறுமையை அனுபவிக்க மாட்டாய். நீ இனி தோல்வியின் அடிமையாக இருக்க மாட்டாய். நான் உன் வாழ்க்கையில் அதிர்ச்சி தரும் ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறேன். மக்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். நீ சொல்லுவாய், நான் கேட்டதையும் கடந்து தேவன் செய்தார். அந்த நாளில் உன் கண்களில் நன்றி கண்ணீர் வழியும். உன் இதயம் பாடும், இயேசுவே, நீர் நம்பிக்கைக்குரியவர். என் பிள்ளையே, நான் உனக்காக ஒரு பெரிய காரியத்தை தயாரித்திருக்கிறேன். அது உனது வரம்புகளையும் மீறும். அது உன் வறுமையையும் சுமையையும் தாண்டி பெருகும் ஆசீர்வாதமாகும். அது உன் வாழ்நாளை முழுமையாக மாற்றும். அந்த அதிசயம் பிறருக்கும் நம்பிக்கை தரும். அந்த அதிசயம் உன் குடும்பத்தை உயர்த்தும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையை நிரூபிக்கும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் பிள்ளையே. நீ இனி தாழ்த்தப்பட மாட்டாய். நீ இனி துன்பத்தில் இருக்க மாட்டாய். நீ தேவனின் அதிசயத்தின் சாட்சியாக நிற்பாய். இது உன் வாழ்க்கையின் அதிர்ச்சி தரும் அதிசயத்தின் நேரம். இது உன் வாழ்நாள் மாறும் கிருபையின் நாள். இனி எதுவும் பழைய போல் இருக்காது. நான் சொல்கிறேன், அதிசயம் வெளிப்படும். அது தேவ கிருபையால் உன் வாழ்க்கையை நிரப்பும். நான் உன் மனத்தின் ஆழத்தில் இருக்கும் கேள்விகளையும் உன் ஆன்மாவில் எழும் சிந்தனைகளையும் அறிவேன். நீ பலமுறை உன் மனதில் கேட்டாய், என் வாழ்க்கையில் ஏன் மாற்றம் இல்லை? எதற்காக எனது ஜெபங்களுக்கு பதில் வரவில்லை? நீ சில சமயங்களில் வானத்தை நோக்கி அமைதியாக பார்த்தாயே, நான் அதை பார்த்தேன். நீ சொன்னாய், இயேசுவே, ஒரு அதிசயம் நடந்தால் போதும். அந்த வார்த்தை உன் இதயத்திலிருந்து வந்தது, அதை நான் கேட்டேன். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அதிர்ச்சி தரும் அதிசயம் வெளிப்படும் கிருபையின் நேரம் இது. நீ நீண்ட நாட்களாக காத்திருந்ததை இப்போது காணப்போகிறாய். நீ ஆண்டுகளாக தேடிய பதில் இப்போது வெளிப்படப் போகிறது. நீ உன் வாழ்நாளில் தோல்வி என்று அழைத்த காரியங்கள் என் கிருபையில் சாட்சி ஆகஸ்ட் மாறப்போகின்றன. நீ உன் வாழ்க்கையில் முடிந்தது என்று நினைத்த இடத்தில்தான் நான் இப்போதுதான் ஆரம்பம் என்று சொல்லுகிறேன். நீ விட்டுவிட்ட கனவு நான் மறக்கவில்லை.
நீ மறந்துவிட்ட ஆசை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ கைவிட்ட நம்பிக்கை நான் உயிர்ப்பிக்கப் போகிறேன். நீ தோல்வியால் உடைந்த அந்த இதயத்தை நான் மீண்டும் கட்டுகிறேன். நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ மறைந்த இடத்தில் நான் உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன். நான் உனக்காக சின்ன அதிசயம் அல்ல, அதிர்ச்சி தரும் அதிசயம் செய்வேன். அது உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றும். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து வியந்து சொல்லுவார்கள், இது தேவனின் கிருபை இல்லாமல் நடக்க முடியாது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என்னால் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், என்னால் எல்லாம் சாத்தியம். நீ எங்கே தோல்வியடைந்தாயோ அங்கே வெற்றி வெளிப்படும். நீ எங்கே நிராகரிக்கப்பட்டாயோ அங்கே அங்கீகாரம் வரும். நீ எங்கே அழுதாயோ அங்கே சிரிப்பு மலரும். நான் உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட கதவுகளை திறக்கிறேன். நீ தேடிய வாய்ப்புகள் தாமதமாக அல்ல, தயாராக வந்திருக்கின்றன. நான் உன் முன் நிற்கும் ஒவ்வொரு சுவற்றையும் உடைத்து புதிய பாதையை உருவாக்க எண்ணியது சிறியது. ஆனால் நான் உனக்குத் தரப்போகும் ஆசீர்வாதம் மிகப்பெரியது. நீ கனவு கண்டது ஒரு துளி. ஆனால் நான் அனுப்பப் போகும் ஆசீர்வாதம் ஒரு பெருங்கடல். என் பிள்ளையே, நான் உன் பெயரை மறந்துவிடவில்லை. நீ மக்கள் மத்தியில் மறைந்திருந்தாலும் வானத்தில் உன் பெயர் ஒளிர்கிறது. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அந்த தேர்வுக்காகத்தான் நீ சோதனையை அனுபவித்தாய். நீ அனுபவித்த வலி உன் முடிவு அல்ல, அது உன் உயர்வுக்கான அடித்தளம். நீ கடந்து வந்த துக்கம் உன்னை நாசப்படுத்தவில்லை, அது உன்னை வல்லவராக்கியது. இப்போது நான் அந்த வலியின் இடத்திலேயே அதிசயம் செய்வேன். அந்த அதிசயம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். அது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக மாறும். நீ உன் இதயத்தில் எண்ணியது, என் ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆனால் உனக்குத் தெரியுமா? ஒவ்வொரு ஜெபமும் என் கைகளில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நான் அவற்றை ஆசீர்வாத மழையாக உன் மீது பொழிக்கிறேன். அந்த மழை ஆசீர்வாதத்தை மட்டும் அல்ல, அதிர்ச்சி தரும் அதிசயங்களையும் தரும். உன் வாழ்க்கையின் காயங்களை குணப்படுத்தும். உன் இதயத்தின் வெற்றிடங்களை நிரப்பும். உன் குடும்பத்தின் துக்கங்களை மகிழ்ச்சியாக மாற்றும். நீ மக்கள் மத்தியில் சிறியவன் என்று எண்ணினாய். ஆனால் நான் உன்னை மகிமையின் மேடையில் நிறுத்தப் போகிறேன். நீ மறக்கப்பட்டவனாக இருந்தாலும் இனி நினைவு கூறப்படுகிற ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறுவாய். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து வியந்து, இவன் ஒரு காலத்தில் துன்பத்தில் இருந்தவன், இப்போது தேவன் அவனை உயர்த்திவிட்டார் என்று சொல்லுவார்கள். இது உன் அதிசயத்தின் பருவம். இது உன் கிருபையின் நேரம். இது உன் வாக்குத்தத்தத்தின் நிறைவு. இனி தாமதம் இல்லை. இனி தடை இல்லை. இனி இருள் இல்லை. இனி நம்பிக்கையின் வெளிச்சம் மட்டுமே. நான் உன் வாழ்க்கையில் அதிர்ச்சி தரும் அதிசயங்களை வெளிப்படுத்துகிறேன். அவை உன்னை தள்ளாது, உயர்த்தும். அவை உன்னை அழிக்காது, நிலைநிறுத்தும். அவை உன்னை வியப்பில் ஆழ்த்தும். நீ உன் கண்ணீரில் விதைத்தது பலன் கொடுக்கப் போகிறது. நீ உன் வலியில் இருந்தபோதும் நம்பிக்கை இழக்காமல் இருந்தாய். அந்த நம்பிக்கைக்காக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். இது உன் குடும்பத்தின் மீட்பு பருவம். இது உன் நம்பிக்கையின் அதிசயம் வெளிப்படும். இனி எப்போது என்று கேட்க வேண்டியதில்லை. ஏனெனில் இப்போதுதான் நேரம். நீ இனி எப்படி என்று யோசிக்க வேண்டியதில்லை. ஏனெனில் நான் செய்வேன். அதிர்ச்சி தரும் அதிசயம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். அது உன்னை மாற்றும். உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும். உன் தலைமுறையையும் நிலைநிறுத்தும். நம்பு, ஏனெனில் நான் பேசினேன். நான் சொன்ன வார்த்தை வெறுமனே ஒலியல்ல, அது வல்லமை. அது உன் வாழ்க்கையில் நிறைவேறும். இனி காத்திருப்பு முடிந்தது. இனி அதிசயம் ஆரம்பம். இனி கிருபை பெருகும். அதிர்ச்சி தரும் அதிசயம் வெளிப்படும் கிருபையின் பருவம் இது. நீ பார்த்து வியப்பாய். நீ நன்றி சொல்லி அழுவாய். நீ சொல்லுவாய், இயேசுவே, நீர் உண்மையில் நம்பிக்கைக்குரியவர். இன்று நான் உனக்குச் சொல்லும் வார்த்தைகள் உன் வாழ்நாளை முழுமையாக மாற்றப் போகின்றன. நீ ஆண்டுகள் முழுவதும் காத்திருந்த பதில் இன்று வெளிப்படுகிறது. நீ எப்போது எனது அதிசயம் வரும் என்று கேட்ட அந்த நாளுக்கு நான் பதிலாக வந்திருக்கிறேன். நீ உன் நம்பிக்கையையும் உன் நம்பரத்தையும் உன் கண்ணீரையும் இழக்கவில்லை. அதற்காகவே இன்று நான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ச்சி தரும் அதிசயத்தை வெளிப்படுத்தப் போகிறேன். என் பிள்ளையே, நீ மறைந்த இடத்தில் இருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுகிறாய். நீ தோல்வியடைந்த இடத்தில் வெற்றி வெளிப்படும். நீ அழுத இடத்தில் சிரிப்பு ஒலிக்கும். நீ ஏமாற்றத்துக்குள் இருந்த இடத்தில் நம்பிக்கை மலரும். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டத்தையும் வெற்றியாக மாற்றுகிறேன். நீ அனுபவித்த கஷ்டம் வீணாகவில்லை. அந்த வலி இன்று உன் சாட்சியாக மாறப்போகிறது. மக்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். அவர்கள் உன்னிடம் கேட்பார்கள், இது எப்படி நடந்தது என்று. அப்போது நீ சிரித்துக் கூறுவாய், இது நான் அல்ல, தேவ கிருபைதான்.
என் பிள்ளையே, நீ இனி எதிர்பார்த்து காத்திரு. இன்று நான் உனக்காக பேசினேன். நம்பு, ஏனெனில் அந்த வார்த்தை வானத்திலிருந்து வந்தது. அதிர்ச்சி தரும் அதிசயம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். அது உன் குடும்பத்தையும் உன் எதிர்காலத்தையும் மாற்றிவிடும். நான் சொன்னேன், அது நிறைப்பிள்ளையே. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் தாமதம் மட்டுமே. ஆனால் நான் சொல்கிறேன், தாமதம் முடிந்தது, அதிசயத்தின் நேரம் வந்துவிட்டது. நான் உன் கதவுகளைத் திறக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் முடங்கிய ஆசீர்வாதங்களை இயக்குகிறேன். நீ காத்திருந்த காரியம் ஒரு கணத்தில் நிறைவேறும். அந்த அதிசயம் உன்னை வியக்க வைக்கும். அது உன் குடும்பத்திற்கும் புதிய நம்பிக்கை தரும். அது உன் வாழ்நாளை மாறாத சாட்சியாக மாற்றும். இது ஒரு சாதாரண ஆசீர்வாதம் அல்ல. இது அதிர்ச்சி தரும் அதிசயம். மக்கள் அதை கேட்டு வியந்து சொல்லுவார்கள், இது தேவன் இல்லாமல் நடக்க முடியாது. நீ உன் வாழ்நாளில் ஒருபோதும் மறக்க முடியாத கிருபையை அனுபவிக்கப் போகிறாய். நீ உன் ஜெபங்களுக்கான பதிலை கண்களால் காண்பாய். நீ உன் வாழ்க்கையின் புது பருவத்தை தொடங்கப் போகிறாய். என் பிள்ளையே, இனி பயப்படாதே. இனி தளர வேண்டாம். இனி துக்கம் வேண்டாம். இனி தாமதம் இல்லை. இனி அதிசயம் வெளிப்படும் நேரம். நான் உன் வாழ்க்கையில் வல்லமையாக செயல்படுகிறேன். நான் உன் இதயத்தில் அமைதி வைக்கிறேன். நான் உன் வீட்டில் மகிழ்ச்சி வைக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் கிருபையின் ஓட்டத்தை விடுகிறேன். இனி உன் வாழ்க்கை பழைய போல் இருக்காது. இது ஒரு புதிய தொடக்கம். இது அதிசயங்களின் பருவம். இது உன் வாழ்நாள் மாறும் கிருபையின் காலம். அதிர்ச்சி தரும் அதிசயம் வெளிப்படும். அது உன் வாழ்க்கையை மாற்றும். உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும். உன் தலைமுறையையும் காப்பாற்றும்.